அத்தை குறித்து தவறாக பேசினாலோ எல்லா அமைப்புகளும் தனித்தனியா அதுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க ஸோ அதை எப்படி பாக்குறீங்க முஸ்பத்து இது இது அழிவு தானே அல்லாஹுவுக்கு கட்டுப்பாடுகள் ரசூலுக்கு கட்டுப்பாடுகள் பிரிந்து விடாதீர்கள் பிரிந்தால் எதில் அல்லாஹ் பிரியக்கூடாதுங்கிறான் பிரிந்தால் உங்க கண்ணியத்தை இழப்பீங்க உங்க மரியாதை இழப்பீங்க உங்க உயர்வை இழப்பீங்க பிரிந்து ஒரு சமூகம் போராடி வெற்றியை காண் காண்பதுங்கிறதெல்லாம் அரியுது அது நடக்கவே நடக்காது அந்த இயக்க தலைவருக்கு லிஸ்ட்டில் போட்டுக்கலாம் நாங்கள் வந்து இந்த நாளில் போராடணும் அவங்களுடைய அந்த இயக்கத்துடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லும்போது இத்தனை நாளில் போராட்டம் நடத்தணும் இத்தனை பிரச்சனைகள் நடத்தணும் இத்தனை பிரச்சனைகள் பங்கு கொடுக்கும் லிஸ்டில் எழுதிக்கலாமே தவிர சமூகத்துக்கு அது பலன் அளிக்குமான்லாம் கிடையாது எனக்கு இருவருடைய ஒட்டுமொத்த இயக்கங்களும் ஒன்றும் சேர்ந்து யோசிச்சு பாருங்க அது எப்படி அவ்வளோ அழகா இருக்கும்னு சொல்லி எல்லா தலைவர்களும் தங்களுக்குள்ள தலைவர்களுக்குள்ளதானே நீ கருத்து விட்டுமே

ஒற்றுமையுடைய பலம் அல்லாவுடைய உதவி அந்த உதவியை கொண்டு எதை வேணாலும் நீங்கள் செய்யலாம் நீங்கள் பிரிஞ்சிருந்தீங்கன்னா அல்லாவே உதவி செய்ய மாட்டான்னு குரானில் சொல்லிட்டான் அப்போ நீங்கள் என்ன போராட்டம் பண்ணாலும் என்ன கத்துனாலும் என்ன கதர்னாலும் நீ என்னைக்கு கற்று நாளைக்கு நீ கற்று நாளைக்கு நீ கற்றுன்னு சொல்லி பெர்மிஷன் தான் கிடைக்குமே தவிர நீங்கள் கேட்கக்கூடிய கோரிக்கைகள் எதுவுமே நிறைய